ஒரு தெரிந்த வசனத்தை உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டிலே ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு. அது என்ன என்றால் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் யார்? அவர் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவராக இருக்கிறார். வேதாகமத்திலே அநேகர் ஜெபம் பண்ணினதும் அவர்களுக்கு எப்படியெல்லாம் பதில் வந்தது என்பதை குறித்தும் தெளிவாக சொல்லுகிறது. எல்லாத்தையும் குறித்து என்னால் பேச முடியாது. ஒரு சில காரியங்களை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளாக உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்திலே யாபேஸ் என்று சொல்லுகிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய தாய் அவனை துக்கத்தோடு கூட பெற்று அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார்கள். யாபேஸ் என்று சொன்னாலே துக்கத்தின் மகன் என்று சொல்லி அர்த்தம். அவருடைய வாழ்க்கையிலே துக்கத்தோடு கூட பிறந்திருந்தாலும் கூட அவன் ஆண்டவரை ஆராதிக்கிறவனாகவும் செபிக்கிற ஒரு மனிதனாகவும் காணப்பட்டான். அவன் ஒரு நாள் வேதனையோடு கூட கர்த்தரிடத்திலே போய் ஜெபம் பண்ணினான். ஆண்டவரே, என்னை நீர் ஆசீர்வதியும், என் எல்லைகளை எல்லாம் பெரிதாக்கும், தீங்கு என்னை தொடராதபடி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகின்றது, அவன் ஜெபம் பண்ணின அந்த காரியத்தை கர்த்தர் கேட்டு அவனுக்கு பதில் செய்தார், அப்படியே அருளினார் என்று. அவன் தனிப்பட்ட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபித்தான். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவனை ஆசீர்வதித்தார், அவனை உயர்த்தினார். அவன் சகோதரனுக்கு மத்தியிலே கனம் பெற்றவனாய் மாறினான். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை வேதனை நிறைந்ததாக இருக்கலாம், எல்லாராலும் எள்ளி நகையாடப்படுகிறதாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்களை ஒதுக்கி வைத்து உங்களை இழிவாய் பார்க்கிறதாக காணப்படலாம். ஆனால் நீங்கள் ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளையாக இருப்பீர்கள் என்றால் படிப்படியாக கர்த்தர் ஒரு நாளிலே உயர்த்தி உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்துகிறார். யாபேசை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் சகோதரர்களுக்குள்ளாக கனம் பெற்ற ஒரு மனிதனாக மாறினான். உங்களுடைய வாழ்க்கையிலே நிந்தைகளையும் அவமானங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் தலைகளை ஜாதிகளுக்கு மத்தியிலே, சமுதாயத்தின் மத்தியிலே, உங்கள் ஜனங்களுக்கு மத்தியிலே உயர்த்தி ஆண்டவர் உங்களை கனப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார்.
ரெண்டாவது ஒரு மனிதன் ஜெபம் பண்ணினான். அவனுடைய வியாதி நீங்கும்படியாக ஜெபம் பண்ணினான். எசேக்கியா ராஜாவை குறித்து ஏசாயா முப்பத்தி ஐந்து எட்டிலே வேதத்தில் வாசிக்கும் பொழுது, அவன் நல்ல ஒரு உண்மையான ராஜாவாக இருந்தான். பிளவை வியாதி என்பது கேன்சர் என்று சொல்லுகிறார்கள். அந்த கேன்சர் வியாதி நிமித்தமாக மரிக்கிற தருவாய்க்கு கடந்து வந்து விட்டான். இப்பொழுது சாவின் விளிம்பிற்கு கடந்து வந்து விட்டான். அவனுடைய வேதனை ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டு சென்றது. இப்பொழுது மரித்து போவான் என்று எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் தேவ சமூகத்திலே சுவர்புறமாக திரும்பி அழுதான். ஆண்டவரே, என்னுடைய கண்ணீரை பாரும், நான் உமக்கு முன்பாக உத்தமமாய் உண்மையாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபம் பண்ணின வேளைகளிலே கர்த்தர் அவன் ஜெபத்திற்கு இறங்கினார். அவனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணினார். அவனுக்கு பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தார். அந்த பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுக்கு அந்த பதினைந்து வருடத்திற்குள்ளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவனுடைய ஜீவியத்திலே மனாசே என்று சொல்லுகிற ஒரு மகனையும் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் வியாதியிலே போராடி கொண்டிருக்கலாம், வேதனையிலே போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்து விட்டது என்று சொல்லுகிற சாவின் விளிம்பிற்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்ணீரோடு கூட ஜெபம் பண்ணினால் நிச்சயமாக கேட்பார். என் வாழ்க்கையிலே, என் வாலிப வயதிலே நுரையீரலிலே பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது. சிறு வயதிலிருந்து நான் வியாதிப்பட்டு வியாதிப்பட்டு விழுந்தேன். பிரைமரி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லுகிற வியாதி சின்ன வயதிலிருந்தே இருந்தது. அது என் வாலிப வயதை நான் அடைந்த பொழுது அது நுரையீரல் பிரச்சனையாக மாறியது. என் நுரையீரல் அழுகி போன சூழ்நிலையிலே மாறிவிட்டது. அது ஒரு போன் டிபி என்று சொல்லுகிற அளவிற்கு கொடூரமான வியாதியாய் மாறி போனது. டாக்டர்கள் பரிசோதித்து விட்டு சொன்னார்கள், இந்த தம்பிக்கு போன் டிபி உண்டாயிருக்கிறது, காப்பாற்றுவது மிகவும் கஷ்டம் என்று சொல்லி எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். அந்த சூழ்நிலையில் தான் ஒரு நாள் இரவு நான் கண்ணீரோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்தேன். இயேசுவே, இந்த வாலிப வயதிலே நான் மரிக்க வேண்டுமா? தயவு செய்து எனக்கு இரங்கும், என்னை நீ சுகமாக்கினால் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரோடு கூட ஒரு பொருத்தனை செய்தேன். நம்முடைய தேவன் பொருத்தனையின் தேவன் அல்லவா? அந்த பொருத்தனைகளை ஆண்டவர் கேட்டு அன்றைக்கு இரவிலே என்னை சுகமாக்கினார். என்னுடைய எல்லா வியாதிகளும் பறந்து போனது. அற்புதங்களை தேவன் செய்தார்.
எனக்கு அற்புதங்களை செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? எசேக்கியாவுக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதி வேதனைகளை ஆண்டவர் மாற்றி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கின்றார். யாபேஸ் அவன் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபம் பண்ணினான். எசேக்கியா ராஜா தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதி நீங்கும்படியாய் ஜெபம் பண்ணினான். அந்த வியாதியை ஆண்டவர் மாற்றினார். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தாவீது சமாதான பலிகளையும் சர்வாங்க தகன பலிகளும் செலுத்தி தேசத்துக்காக ஜெபம் பண்ணினானா. தேசத்துக்காக ஜெபம் பண்ணினவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையிலே அவன் சாதாரண நிலைமையிலிருந்து தேவன் தூக்கி எடுத்து மிகப்பெரிய ராஜாவாக ஆண்டவர் மாற்றினார். ஒரு ஆட்டு இடையனாக காணப்பட்ட தாவீது தான் ராஜாவாக உயர்த்தப்பட்டான். இதே போலதான் குப்பையில் இருக்கிற நம்மளை தான் ஆண்டவர் இன்றைக்கு உயரமான இடத்திற்கு உயர்த்தி இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். நான் எங்க பிரசங்கம் பண்ணாலும் சொல்லுவது உண்டு, ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். இந்த உயர்வு இல்லை, இந்த மேன்மை இல்லை, இந்த கனம் இல்லை, இந்த ஆசீர்வாதங்கள் இல்லை, உங்களிடத்தில் இருக்கிற பணம் இல்லை. எவ்வளவு கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தோம். ஆனால் இன்றைக்கு மேன்மையாக கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார் என்றால் அவருடைய சுத்த கிருபையினால் தான் உயர்ந்திருக்கின்றோம். தாவீதுடைய வாழ்க்கையிலே குப்பையில இருந்த அவனை ஆண்டவர் தூக்கி உயரத்தில் உட்கார வச்சாரு. இப்ப அவனுக்கு கொஞ்சம் பெருமை வந்து விட்டது. என்ன செய்தான் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் தொகையிட்டு பெருமை அடையும்படியாய் நினைத்தான். ஆகவே தொகையிடுவதற்காக அநேக ஆட்களை அனுப்பினான். பிசாசு அவனுடைய இருதயத்தை ஏவினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில வேளைகளில் நம்ம பெருமை அடையும்படியாக பிசாசு நம்முடைய இருதயத்தை நிரப்புகிறான். ஆண்டவருடைய பார்வையிலே அவன் பெருமை அடைந்த காரியங்கள் மிகவும் பொல்லாததாக இருந்தபடினாலே அங்கே தேவன் ஒரு கொள்ளை நோயை அந்த ஜனங்களுக்குள்ளாக அனுப்பின பொழுது எழுபதாயிரம் பேர் மரித்து போனார்கள். எவ்வளவு பரிதாபம் என்று பாருங்கள். இன்றைக்கும் சபை தலைவர்கள் பெருமைப்பட்டு கொண்டு உண்டு. எங்களுடைய சபையிலே ஆயிரம் பேர் உண்டு, ரெண்டாயிரம் பேர் உண்டு, எங்களுடைய சபை இப்பொழுது வேகமாக வளர்ந்து வருகிறது என்று சொல்லி எல்லாம் பெருமைப்பட்டு கொள்வது உண்டு.
சபை தலைவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், சபை ஊழியக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை குறித்தோ உங்களுடைய ஊழியத்தை குறித்தோ உங்கள் ஜனங்கள் பெருக்கத்தை குறித்தோ நீங்கள் ஒரு நாளும் பெருமை பாராட்டாதிருங்கள். அப்படி பெருமை பாராட்டுவோம் என்று சொன்னால் நம்முடைய சபைகள் உடைந்து சுக்குநூறாய் போவதை நாம் பார்க்க முடியும். பெருமை இல்லாதவர்களாக நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிற வேளைகளிலே தேவன் நம் தலைகளை உயர்த்துகிறாரே ஒழிய பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறவராக இருக்கின்றார். இப்பொழுது தாவீது வேதனையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே ஓடிப்போய் அவன் கண்ணீரோடு கூட முழங்கால் படியிட்டு விழுகின்றான். ஆண்டவரே, நான் இந்த தவறுகளை செய்திருக்கும் பொழுது இந்த ஒன்றும் தெரியாத இந்த ஆடுகள் என்ன செய்யும் என்று சொல்லி கத்துகிறான், கதறுகிறான். அர்வானா என்று சொல்லுகிற ஒரு மனிதனுடைய களத்துக்கு முன்பாக தேவதூதன் உருவின பட்டயத்தோடு கூட அங்கு நின்று கொண்டிருக்கின்றான். நின்று கொண்டிருக்கிற சமயத்திலே அங்கே போய் முகங்குப்புற விழுந்து தாவீது பணிந்து கொண்டு தயவு செய்து மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கெஞ்சின வேளைகளிலே ஆண்டவர் தேவதூதனை பார்த்து சொன்னாரு, உன் பட்டயத்தை உரையிலே போடு, நிறுத்து என்று சொன்னார். வாதை நிறுத்தப்பட்டது. பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் அவன் சமாதான பலிகளையும் தேவனுடைய முன்பாக சர்வாங்க தகன பலிகளையும் செலுத்தி ஆண்டவருடைய சமூகத்தில் முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணின பொழுது ஆண்டவர் தேசத்துக்காக செய்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அப்படியே தேசத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு அநேக இடங்களிலே தேசத்துக்காக ஜெபம் பண்ணுகின்ற காரியங்களை பார்க்கின்றோம். நாம் மனம் திரும்ப வேண்டிய நிறைய காரியம் உண்டு. தேசத்துக்காய் ஜெபிக்கிறதற்கு முன்பாக நாம் தேவனுடைய பாதத்தில் அறிக்கையிட வேண்டிய காரியங்கள் உண்டு. நாம் தேவனுக்கு முன்பாக தம்மை தாழ்த்தி நாம் ஜெபம் பண்ணுகின்ற பொழுது தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். இன்றைக்கு தேசம் இன்னைக்கு பொருளாதார வீழ்ச்சிக்கு நேராக கடந்து போய் கொண்டிருக்கிறது. தேசத்திலே விலைவாசி உயர்வு அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக தேசத்தில் பெருகி கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அநேக இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், சாதி பிரிவினைகள் இன்றைக்கு தேசத்தை பாழாக்கி கொண்டிருக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் யார் திறப்பிலே நிற்க வேண்டும் என்றால் தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அங்கே திறப்பிலே நின்று ஜெபிக்கும் பொழுது, தங்களை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது தேவன் தேசத்திலே ஒரு மாற்றத்தை கட்டளையிடக்கூடிய ஆண்டவராக இருக்கின்றார். கடைசியாக வேத புத்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது எலியாவின் ஜெபத்தை குறித்து வாசிக்கின்றோம். நீங்கள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிப்பீர்கள் என்றால், அங்கே எலியா சொன்னார், வானத்திலிருந்து உத்தரவு அருளுகிற தேவன்தான் உண்மையான தேவன். பால்கால் தீர்க்கதரிசிகள் காலையிலிருந்து மாலை வரையிலும் ஆடுகிறார்கள். அவர்களை தங்களை தாங்களே கிழித்து கொண்டு அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆனால் எந்த தேவனும் உத்தரவு கொடுக்கவில்லை. நம்முடைய தேவன் உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர், ஜெபிக்கும் பொழுது பதில் தருகிற ஆண்டவர். மாலை வேளையிலே தகர்ந்து கிடந்ததான அந்த பலிபீடத்தை எல்லாம் எலியா செப்பனிட்டு அங்கே பலி செலுத்தி ஒரே ஒரு ஜெபம் பண்ணினான். ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாகவே இதையெல்லாம் செய்தேன் என்றும் என்னை கேட்டருளும் கேட்டருளும் என்று சொல்லி ஜெபித்த வேளைகளிலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அந்த பலியை பட்சித்து போட்டது. அவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார் என்று பார்க்கின்றோம். பலிபீடம் என்று சொல்லக்கூடியது அது நம்முடைய இருதயமாக இருக்கிறது, அது நம்முடைய வாழ்க்கையாக இருக்கின்றது. இந்த பலிபீடம் அது தகர்க்கப்பட்ட ஒரு நிலைமையில இன்றைக்கு இருக்கிறது. வேதத்தில் ஆண்டவர் அங்கலாய்த்தார், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு குறையுண்டு மகனே, குறையுண்டு மகளே என்று சொன்னார். இன்றைக்கு அதே போல ஆதியில் கொண்டிருந்த உற்சாகத்தை நீங்கள் இழந்து போயிருக்கிறீர்களா? ஆதியில் கொண்டிருந்த ஜப வாழ்க்கையை நீங்கள் இழந்து போயிருக்கிறீர்களா? ஆதியில் கொண்டிருந்த பரிசுத்த வாழ்க்கையை நீங்கள் இழந்து போயிருக்கிறீர்களா? ஆதியிலே உற்சாகத்தோடு ஆலயத்துக்கு சென்ற காரியம், ஊழியத்துக்கு சென்ற காரியத்திலே தோய்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு தகர்ந்து கிடக்கிறது என்ற அர்த்தம். எருசலேமின் அலங்கத்துக்குள்ளாக சத்துரு பையாதான் புகுந்தான். புள்ள புகுந்த பொழுது முதவன் வாசல்களை இடித்தான். அது மாத்திரமல்ல, மதில்களை எல்லாம் இடித்து போட்டான். வேதம் சொல்லுகிறது, உன் வாசல்கள் துதி என்றும் உன்னுடைய மதில்கள் ரட்சிப்பென்றும் சொல்லுவாயாக. இன்றைக்கு துதி என்று சொல்லுகிற வாசல் பிசாசான உங்களுடைய வாழ்க்கையிலே தகர்த்து போட்டிருக்கிறான். ஆதி நாட்களிலே துதித்த ஆண்டவரை மகிமைப்படுத்திய உங்களுடைய ஜீவியம் இன்றைக்கு இருளடைந்து கிடக்கிறபடினாலே இன்றைக்கு அநேகருடைய ஜீவியத்திலே இன்றைக்கு சமாதானமற்ற ஒரு நிலைமை, சந்தோஷமற்ற நிலைமையிலே இன்றைக்கு அநேகர் காணப்படுகிறார்கள்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை செப்பனிட்டு தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் வானத்திலிருந்து பதில் தருகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தருகிற ஆண்டவர். எல்லா ஜனங்களும் சொன்னாங்க, கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொன்னதைப் போல நீங்கள் ஆராதிக்கிற தேவன் தான் உண்மை உள்ளவர் என்று உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் சொல்ல வேண்டுமேயானால் எலியாவை போல தகர்ந்து கிடக்கிற பலிபீடங்களை செப்பனிடுங்கள், பலி செலுத்துங்கள், தேவனுக்காக வைராக்கியமாய் வாழுங்கள். இன்றைக்கு ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிற தேவன். ஆனா நிறைய பேருடைய ஜெபங்களுக்கு தேவன் ஏன் பதில் கொடுக்கவில்லை? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வேதத்தில் வாசிக்கின்ற வேளைகளிலே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மிகுதியாக ஜெபம் பண்ணியும் நான் அதை கேட்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவருடைய சமூகத்திலே ஏன் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை? நம்முடைய கைகள் இரத்தத்தினாலே தோய்ந்திருக்கிறதா? நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் சில வசனங்களை வாசித்தால் அங்கே ஆண்டவர் அங்கலாய்த்தார், நான் கூப்பிடுறேன், எனக்கு யாரும் செவி கொடுக்கிற ஒருத்தமே கிடையாது, நான் கையை நீட்டுறேன், ஒருத்தனும் கவனிப்பார் ஒருவனுமே கிடையவே கிடையாது. ஆகவே உனக்கு புயல் போல உன்னுடைய வாழ்க்கையிலே வேதனைகளும் கஷ்டங்களும் வரும், அப்பொழுது நான் ஆகடியம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்கள், ஏன் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை? நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கூப்பிடும் பொழுது நம்ம செவி கொடுக்கிறது இல்லை, ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பது கிடையாது. நம்ம இஷ்டம் போல வாழ்கின்றோம், பரிசுத்தம் இல்லாதவர்களாய் வாழுகிறோம். கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் பெற்றிருந்தும் உண்மையான கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் இல்லாதபடி இன்றைக்கு மனம் போன போக்கிலே உலகத்தாரை போல வாழுகிற ஜனங்கள் தான் எண்ணற்ற மக்கள் இருக்கிறார்கள். எப்படி தேவன் கேட்பார்? சவுலுடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். சவுல் அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், அமலேக்கியரோடு கூட நீ யுத்தம் பண்ணும் பொழுது அமலேக்கியருக்கு சொந்தமான ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ளாத, எல்லாத்தையும் அழித்து போட்டு விடு. அங்க இருக்கிற ஆடு மாடு மிருக ஜீவன்கள் எல்லாமே அது எனக்கு சாபமான ஒன்று என்று சொன்னார். அங்க இருக்கிற தங்கம் பொண்ணு எதை நீ தொடாத, எல்லாத்தையும் சுட்டரித்து போட்டு விடு என்று சொன்னார். ஆனா சவுல் என்ன செய்தான் என்றால், அவன் முதல் தரமான ஆடுகளையும் மாடுகளையும் அவன் தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும் என்று ஓட்டி கொண்டு வந்து விட்டான். இப்பொழுது சாமுவேல் வருகின்றான். வந்த பொழுது ஆடுகளின் சத்தமும் மாடுகளின் சத்தமும் கேட்கின்றது. இப்ப கேட்கிறான் சவுல்ட்ட, ஏன் ஆண்டவர் எல்லாவற்றையும் கொன்று போடும்படியாய் சொன்னாரே, நீ ஏன் இதை செய்தாய்? தேவன் உன்னை ராஜாவாக மாற்றினதற்கு அவர் மனஸ்தாபம் கொள்ளுகிறார் என்று சொன்னான். சவுலை ராஜாவாக மாற்றினதற்கு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார், வேதனைப்பட்டார். தேவன் உங்களை ஊழியக்காரராக மாற்றினதற்கு வருத்தப்படுத்துகிறீர்களா அல்லது அவரை சந்தோஷப்படுத்துகிறீர்களா? தேவன் உங்களை ரட்சித்து உங்களை மேன்மைப்படுத்தின தேவனுக்கு நீங்கள் வருத்தத்தை உண்டாக்குகிறீர்களா, சந்தோஷத்தை உண்டாக்குகிறீர்களா? சவுல் தேவனை சந்தோஷப்படுத்துகிற ஒரு மனிதனாக இல்லை, அவன் துக்கப்படுத்துகிற மனிதனாகவே இருந்தான். அவன் வாழ்க்கையில் ஆண்டவர் அவனுக்கு பதிலே கொடுக்கல. கடைசியாக அவன் குறிகாரர்களை தேடி ஓடி போனான். அவனுடைய வாழ்க்கை பரிதாபத்தோடு கூட முடிந்து போனது என்று வேதத்திலே வாசிக்கின்றோம். ஏன் அவர் பதில் கொடுப்பதில்லை? நாம் அவருடைய சத்தத்தை கேட்காதனாலே பதில் கொடுப்பதில்லை. சகரியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வேதத்தில் வாசிக்கும் பொழுது, நான் என் ஜனங்களை அக்கினிக்குட்பட பண்ணி அவர்களை புடமிட்டு பரிசுத்தப்படுத்துவேன். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பாகவே அவர்களுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அக்கினி பரிசோதனைக்குள்ளாக கடந்து சென்று புடமிடப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக போய் நாம் உத்தமர்கள் என்று விளங்கும் பொழுது சோதித்த பின்பாக கர்த்தர் சுத்த பொன்னாக நம்மை விளங்க செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாக இருக்கின்றார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பேசினார், ஆபிரகாமே உன் ஏக சுதனை எனக்கு கொண்டு வந்து பலியிடு என்று. அவன் கீழ்ப்படிஞ்சான். உடனே கீழ்ப்படிஞ்சு அங்க போய் பலி செலுத்துவதற்கு முன்பாக தேவன் கூப்பிட்டார், ஆபிரகாமே ஆபிரகாமே உன் கையை உன் குமாரன் மேலே போடாதே என்று சொல்லி தடுத்து நிறுத்தி ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது எனக்கு நீ பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று ஆசீர்வதித்தார். புடமிடப்படுகிற அனுபவம் என்பது ஆண்டவர் சோதிக்கிற ஒரு அனுபவம். அந்த அனுபவத்துக்குள்ளாக போய் கடந்து வருகிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உடனடியாக கர்த்தர் பதில் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். ஒரு சிறிய கதை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுறேன். ஒரு குயவன் இருந்தான். அந்த குயவன் ஒரு இடத்திலே மண்ணை எடுத்தான். மண்ணை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைய ஆரம்பித்தான். காலில் போட்டு மிதிக்க ஆரம்பித்தான். அந்த மண் கத்த ஆரம்பித்ததான். ஐயோ குயவனே, என்னை விட்டு, என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு சொல்லி அந்த மண்ணு கத்த ஆரம்பித்தது.
ஏ மண்ணே, களிமண்ணே, உன்னை நல்ல ஒரு பாண்டமாக உருவாக்கி உன்னை புரோஜனமுள்ள பாத்திரமாக மாற்றி விடுகிறேன், நீ எனக்கு கொஞ்சம் ஒப்பு கொடு என்று சொல்லி அந்த குயவன் சொன்னான். இல்லை இல்லை, என்னால் முடியாது, வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னது. அந்த மண்ணை திரட்டி தூக்கி எறிஞ்சான். எல்லாரும் நடக்கிற பாதையில் விழுந்தது. பிரயோஜனம் இல்லாத மண்ணாக அது மாறி போய்விட்டது. இன்னொரு இடத்துலேருந்து கொஞ்சம் மண்ணை வெட்டி எடுத்து அதை போட்டு அதே மாதிரி பிசைய ஆரம்பித்து அதனுடைய கற்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதை மிதிச்சு மிதிச்சு அதை அப்படியே பிணைய ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த களிமண் கத்த ஆரம்பித்தது. ஐயோ, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. ராட்டணத்தில் வச்சு அதை சுத்த ஆரம்பிச்சான். சுத்துனே அதுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பித்தது. இப்போ அந்த மண்ணு சொல்லிச்சு, என்னைய வெட்டி எடுக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், மிதிக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், கல்லை புறக்கும் பொழுது அமைதியாக இருந்தேன், இப்போ என்னை வச்சு சுத்துறையே, எனக்கு தலையெல்லாம் சுத்துகிறது, தயவு செய்து என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு கத்துச்சு. அது ஒரு நல்ல பானையாக உருவாகி வருகின்ற சூழ்நிலைகளிலே இது அந்த குயவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அந்த குயவன் எடுத்தார், ஒரு மண்பானை போல உருவாகி இருந்துச்சு, ஒரு இடத்துல போய் வச்சுட்டாரு. அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பாத்திரமா ஏதோ ஒரு வடிவத்தில் இருந்ததே ஒழிய அது பிரயோஜனம் இல்லாத பாத்திரமாக இருந்தது. இன்னொரு இடத்துல களிமண்ணை வெட்டி எடுத்த பொழுது அந்த களிமண் சொன்னது, நான் களிமண், நீர் குயவன், உம்முடைய சித்தம் போல என்னை வழி நடத்தும். அந்த குயவன் அதை அவருடைய சித்தத்திற்கு வணைய ஆரம்பித்தார், வணைய ஆரம்பித்தார். இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் மேலே அமுக்கினார், அப்படியே உருட்டினார், அந்த ராட்டனத்தில் வச்சு சுத்தினார், சுத்தினார், சுத்தினார். அதற்குள்ளாக சில மாற்றங்களை எல்லாம் உருவாக்கி நிறைய நேரம் கழிச்சு ஒரு நல்ல பாத்திரமாக உருவாகிவிட்டது. இப்போ அந்த பாத்திரம் நினைச்சிச்சு, இதோடு நம்முடைய கஷ்டங்கள் முடிந்தது, நம்முடைய வேதனைகள் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை கொண்டு போய் ஒரு சூரிய வெளிச்சத்தில் வைத்த பொழுது அந்த சூரிய வெளி தாக்குகிறது, அந்த கஷ்டம் உஷ்ணத்தை தாங்கிக் கொண்டு நிற்கின்றது. ஆனாலும் சொன்னது, நீர் குயவன், நான் களிமண், உம்முடைய சித்தம் போல வழி நடத்தும் என்று சொன்னது. அந்த ரெண்டு நாள் கழித்து சூரிய வெளிச்சத்தில் வைக்க அந்த மண் பாத்திரம் எடுத்துக்கொண்டு போய் அப்படியே உலைக்களத்துக்குள்ளாக குயவன் வைத்தார். கொஞ்சம் தீய கங்க போட்டார். போட்டு அடிக்க ஆரம்பித்த பொழுது அந்த சூட்டுல வேத வேதனை தாங்க முடியல, கத்த ஆரம்பித்தது. இருந்தாலும் சொன்னது, நீர் குயவன், நான் களிமண், உம்முடைய சித்தம் போல என்னை வழி நடத்தும் என்று சொன்னது. ஒரு நாள் ஆயிற்று. ரெண்டாவது நாள் வந்து அந்த குயவன் தன்னுடைய கரங்களை உலக்களத்துக்குள்ளாக எடுத்து விட்டு எடுத்து அந்த தூசிகள்லாம் ஊதினான். தூசியெல்லாம் ஊதின பொழுது அந்த குயவனுடைய முகம் அந்த மண் பானையிலே தெரிய ஆரம்பித்தது. இப்பொழுதுதான் குயவன் சொன்னார், ஏ மண்பாண்டமே, மண்பாண்டமே, என்னுடைய முகம் உன்னில் தெரிவதற்காகத்தான் இவ்வளவு பிரயாசங்கள், இவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்தினேன். இனி நீ விலையேறப்பெற்ற பாத்திரமாய் மாறுவாய். அந்த குயவன் அந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் விற்பனை செய்த பொழுது அது ஒரு பெரிய ராஜா வீட்டிலே கனத்துக்குரிய பாத்திரமாய் மாறியது. இதே போலதான் ஆண்டவருடைய சித்தத்துக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக கர்த்தர் மாற்றுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் தேவைகளுக்காகவும் பிரச்சனைகளுக்காகவும் அவர்கள் ஜெபிப்பதற்கு முன்பாகவே பலன் கொடுக்கின்றார். உங்களையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்குள்ளாக தேவன் நடத்துவாராக. நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பாகவே உங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். யாவரும் நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிற வண்ணமாய் அன்றைக்கு யாபேசின் ஜெபத்தை கேட்டு அவன் தனிப்பட்ட வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்தீர். எசேக்கியா ராஜாவுடைய வியாதி வேதனை நிமித்தமாய் அவன் ஜெபித்த பொழுது அவனை சுகமாக்கி விடுதலை செய்தீர். தாவீது தேசத்துக்காய் ஜெபம் பண்ணின பொழுது அவனுடைய ஜெபத்தை கேட்டு அந்த தேசத்தை நீர் ஆசீர்வதித்தீர். எலியா பக்தி வைராக்கியம் உள்ளவனாக உம்மை நிரூபிப்பதற்காக அவன் ஜெபம் பண்ணின வேளைகளிலே வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பி நீர் இருக்கிறீர் என்று சொல்லி நீ பதில் கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த லைவ் புரோகிராம் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாருடைய வாழ்க்கையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அத்தனை ஆசீர்வாதங்களும் அவர்கள் உண்டாவதாக. பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, பாரத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நீ தொட்டருளும். ஒரு மகா பெரிய மாற்றம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.